البدر علينا من ثنيات الوداع.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الخلق سيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. يا سيدي يا رسول الله خذ بيدي، ما لي سواك ولا ألوي إلى أحد، فأنت نور الهدى في كل كائنة، وأنت سر الندى يا خير معتمدي، لاَ وَسِيْلَةَ إِلاَّ أَنْتَ يا سيدي يا رسول الله صلى الله عليه وسلم. يا سيد السادات جئتك قاصدا، أرجو حماك فلا تخيب مقصدي، ما لي سوى حبي لديك وسيلة، فامنن علي بفضل جودك أسعدي. اللهم صل على سيدنا محمد منبع العلم والحلم والحكم وعلى آله وصحبه وسلم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹிற்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபிகள், தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள் இன்னும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இன்றைய ஜும்மாவுடைய நாளிலே நம்மையெல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்த்ததை போன்று நாளை சுவனபதியில் மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நம்மையும் நம் அனைவர்களின் சந்ததிகளையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. ஆமீன். இந்த உலகத்திலே நீண்ட நாட்கள் வாழ்ந்து அவனை வணங்க, அவனுக்காக வழங்க வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக பொறுமை. பொறுமை என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு சிறந்த பண்பாகும். பொறுமை என்பது அல்லாஹ்வின் பண்புகளில் ஒன்றாகும். பொறுமை என்பது நபிமார்களின் மகத்தான குணமாகும். பொறுமை என்பது எல்லா மனிதர்களுக்கும் இருக்க வேண்டிய அவசியமான குணமாகும். பெரியவர்களுக்கு மட்டும் பொறுமை இருக்க வேண்டும், சிறியவர்களுக்கெல்லாம் பொறுமை இருக்க வேண்டியதில்லை, பொறுமை இருக்க வேண்டியது அவசியமில்லை என்பதெல்லாம் நாம் சொல்ல முடியாது. பொறுமை என்பது எல்லா மனிதர்களுக்கும் இருக்க வேண்டிய அவசிய பண்பாகும். நாம் ஒன்றை பொறுமையை இழந்து அவசரப்பட்டு ஒன்றை செய்கின்ற பொழுது அல்லது ஒன்றை சொல்கின்ற பொழுது அதை நினைத்து நாம் கை செய்தப்பட்டதும் உண்டு. எனவே எல்லா நிலைகளிலும் பொறுமையை மாத்திரம் ஒரு மனிதன் இழந்துவிடக்கூடாது. பொறுமை என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் சிறந்த குணமாக இருக்கிறது. நமது வாழ்க்கை பல்வேறுபட்ட ஏற்றத்தாழ்வுகளை கொண்டது. மகிழ்ச்சி, முன்னேற்றம், பாராட்டுக்கள், வெற்றி இது மாத்திரம் நமது வாழ்வில் ஏற்படுவதல்ல. மாறாக தோல்வி, சிக்கல், துன் துன் துன்பம் இது போன்ற நிகழ்வுகளும் நமது வாழ்வில் ஏற்படத்தான் செய்யும். மனிதனின் வாழ்வு என்பது மாறுபட்ட பல நிலைகளை கொண்டது. எல்லா மனிதர்களும் எல்லா மனிதர்களும் எல்லா காலங்களிலும் ஒரே நிலையிலேயே இருப்பதில்லை. மனிதர்களின் வாழ்வு என்பது பல்வேறுபட்ட ஏற்றத்தாழ்வுகளை கொண்டது. எவ்வளவு பெரிய வணக்கசாலியாக இருந்தாலும் அவரை அல்லாஹ் வழி கெடுக்க நாடிவிட்டால் ஒரு வினாடி போதும், அல்லாஹ் அவரை வழிகெடுத்து விடுவான். அதே போன்று அல்லாஹுக்கு எவ்வளவு மாறு செய்யக்கூடியவராக இருந்தாலும் அல்லாஹ் அந்த மாறு செய்யக்கூடியவருக்கு வழி கொடுக்க வழி காட்ட நாடிவிட்டால் ஒரு வினாடி போதும், அவருக்கு அல்லாஹ் வழிகாட்டி விடுவான், வழி கொடுத்து விடுவான். எல்லாம் அவன் செயலாக இருக்கிறது. உதாரணம் ஒன்றை சொன்னால் பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களின் வாழ்வில் படிக்கின்ற பொழுது ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வை நாம் பகிர்ந்து கொள்ளலாம். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகையை, சுபஹுடைய தொழுகையை பள்ளிவாசலில் நிறைவேற்றுவதற்காக வேண்டி தன் வீட்டிலிருந்து மஸ்ஜிதிற்கு நடந்து செல்கிறார்கள். அப்படி வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு நடந்து செல்கின்ற பொழுது வழியிலே அந்த பாதையின் இடையிலே ஒரு மனிதர் புழுதி படிந்த புழுதி படிந்த மணலில் புழுதி படிந்த அந்த உடலோடு அவர் கீழே மது குடித்துவிட்டு படுத்திருக்கிறார். இவரை கடந்து செல்லலாம் என்று மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் நினைக்கின்ற பொழுது அந்த நேரத்திலே அந்த மது குடித்த அந்த மனிதர், தன்னையே மறந்து கிடக்கக்கூடிய அந்த மனிதரின் வாயிலிருந்து அல்லாஹு அக்பர் அல்லது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற இந்த கலிமா வந்ததை கேட்ட மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தையாயிற்றே என்பதை நினைத்து மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் உடனடியாக தனது தனது ஆடையிலிருந்து ஒரு சிறிய துண்டை எடுத்து அவருடைய வாயை துடைத்து விட்டார்கள் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். அல்லாஹ்வினுடைய வார்த்தையை சொன்னதற்காக வேண்டி மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அவரின் வாயை துடைத்து விட்டதற்கு பிறகு அவரின் வாயை துடைத்து விட்டதற்கு பிறகு நடு பாதையிலே கிடந்தாரே அந்த மனிதர், அந்த மனிதரை எழுப்பி அந்த மனிதரை ஒரு ஓரமான ஒரு சுவற்றிலே அமர வைத்துவிட்டு மஸ்ஜிதிற்கு ஃபஜர் தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி சென்றார்கள் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். அப்படி ஃபஜருடைய தொழுகையை நிறைவேற்றியதற்கு பிறகு ஃபஜருடைய தொழுகையை நிறைவேற்றியதற்கு பிறகு வந்த அதே பாதையிலேயே மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் வருகிறார்கள். அப்படி வந்து பார்த்த பார்த்த பொழுதிலும் கூட அந்த மனிதர் எந்த நிலையிலே முன்னர் இருந்தாரோ அதே நிலையில்தான் இப்பொழுதும் இருந்தார் அந்த மனிதர். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அந்த மனிதரை பார்த்துவிட்டு அவர்கள் சென்று விட்டார்கள் தனது வீட்டிற்கு. வீட்டிற்கு சென்று மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் வளமையாக ஓதக்கூடிய அந்த திக்ர்களை ஓதி முடித்ததற்கு பிறகு பல நீண்ட நேரம் இறைவனை துதித்ததற்கு பிறகு அவர்கள் சற்று ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்து அவர்கள் சற்று கண்ணுயிர்கிறார்கள். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அவர்களுக்கு தூக்கம் ஏற்பட்ட பொழுது அவர்களுடைய தூக்கத்திலே ஒரு அசரீரி சப்தம் கேட்டது. தஹர்த ஃபமஹு லிஅஜ்லினா ஃபதஹர்னா கல்பஹு லிஅஜ்லிக. ஒருவர் மது குடித்துவிட்டு பாதையிலே புழுதி படிந்த இடத்திலே கிடந்தாரே அந்த மனிதர், அந்த மனிதர் அல்லாஹ்வினுடைய வார்த்தையை சொன்னதற்காக வேண்டி அவருடைய வாயை நீங்கள் சுத்தப்படுத்தி விட்டீர்களே, அதற்காக நாம் உங்களின் உள்ளத்தை சுத்தப்படுத்தி விட்டோம் என்பதாக ஒரு அசரீரி சப்தம் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய கனவிலே கேட் கனவிலே சொன்ன பொழுது அந்த சப்தத்தை கேட்டு ஃபஸ்தைகல ஃபஸிஅன், அவர்கள் திடுக்கிட்டு அவர்கள் அந்த தூக்கத்திலிருந்து எழுந்திருந்தார்கள். அவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்ததற்கு பிறகு மது குடித்த அந்த மனிதரை தேடிச் செல்கிறார்கள் அந்த பாதையிலே. ஆனால் அந்த பாதையில் அவர் இருக்கவில்லை. மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நீண்ட நேரம் தேடியதற்கு பிறகும் கூட அந்த மனிதர் கிடைக்காததின் காரணமாக அவரை அப்படியே மறந்து விட்டார்கள் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். காலங்கள் கழிந்தது, வருடங்கள் கழிந்தது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஹஜ் செய்வதற்காக வேண்டி காபத்துல்லாவிற்கு செல்கிறார்கள். காபாவிற்கு சென்று மதாஃபில் தவாப் செய்யும் இடம் வருகின்ற பொழுது அந்த இடத்திலே தவாப் செய்யலாம் என்று நினைக்கின்ற பொழுது ஒரு மனிதர் ஒரு மனிதர் இறைவனை துதிப்பதை கேட்டார்கள். மாலிக் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சமிஅ ரஜுலன் யதுஉ பிதுஆஇ மா சமிஅ மிஸ்லஹு அபதா குஷூஅன் வ கீமத்தன் வ பலாகத்தன் வ அஸமத்தன் ஃபி தௌசீஃபி ஜலாலில்லாஹி ஃபமா சமிஅ மிஸ்லஹு.
ஒரு மனிதர் தவாப் செய்கின்ற பொழுது, மதாஃபில் தவாப் செய்கின்ற பொழுது இறைவனை, அல்லாஹுவின் தன்மைகளை மிக அழகான முறையில் இலக்கிய நயத்தோடு, மிகுந்த பயபக்தியோடு, இறையச்சத்தோடு தவாப் செய்யும் பொழுது அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வதை மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கேட்டார்கள். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் இறைவனை இந்த அளவிற்கு இறையச்சத்தோடு இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார் என்றால் அவர் உண்மையில் இறை நல்லடியாராகத்தான் இருக்க முடியும் என்பதை நினைத்து மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அம்ஷி வராஹு, அவருக்கு பின்னால், அந்த இறைநேசருக்கு பின்னால் நான் சுற்ற ஆரம்பித்தேன், தவாப் சுற்ற ஆரம்பித்தேன் என்கிறார்கள். அப்படி தவாப் செய்கின்ற பொழுது திடீரென அந்த மனிதர் திடீரென அந்த மனிதர் திரும்பி பார்த்தார். அப்படி அந்த மனிதர் திரும்பி பார்க்கின்ற பொழுது அவருடைய முகம் என்பது ஒளியால் ஜொலித்தது. அவருடைய முகத்தை நான் பார்த்த பொழுது உடனடியாக நான் புரிந்து கொண்டேன், சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு மனிதர் மது குடித்து விட்டு தன்னையே மறந்து புழுது படிந்த இடத்தில் புழுது படிந்த உடலோடு கீழே கிடந்தாரே, அந்த மனிதர் தான் இவர் என்பதாக நான் உணர்ந்து கொண்டேன். உடனடியாக நான் அவரை கட்டி அணைத்தேன், முத்தமிட்டேன், அரவணைத்தேன், முசாபஹா செய்தேன். அவரிடத்திலே நான் கேட்டேன், மா ஃபஅலல்லாஹு பிக யா அஹி முன்து இஷ்ரீன ஆமன் மா ரஅய்த். ஓ என் சகோதரரே, நான் சுமார் இருபது இருபது ஆண்டுகளாக நான் உன்னை நான் உன்னை உண்மை பார்க்கவே இல்லையே, உன் நீ எப்படி, நீங்கள் எப்படி இந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெற்றீர்கள் என்பதை கேட்ட பொழுது அந்த மனிதர் சொன்னார், இன்னல்லதி ஹதானி, அல்லாஹ் எனக்கு வழிகாட்டினான் என்பதாக அந்த மனிதர் சொன்னார். அந்த அந்த மனிதர் சொன்னார். அருமையானவர்களே, சொல்ல வரும் செய்தி என்னவென்றால், இறைவனுக்கு மாறு செய்யக்கூடியவராக இருந்தவரை இறைவனின் நேசராக மாற்றினான் அந்த அல்லாஹ். யாரை வேண்டுமானாலும் அவன் வழி கெடுக்கவும் செய்வான், யாருக்கு வேண்டுமானாலும் அவன் வழிகாட்டவும் வழி கொடுக்கவும் செய்வான். அது அவனுடைய தனிப்பட்ட விருப்பத்தில் உண்டானதாக இருக்கிறது. அருமையானவர்களே, நாம் அல்லாஹ்விடம் பொறுமை என்கின்ற மகத்தான பண்பை இறைவனிடத்திலே நாம் அடிக்கடி கேட்க வேண்டும். அல்லாஹும்ம ஜஅல்னா மின் அஸ்ஹாபில் ஹம்தி இன்தல் அதா வ மின் அஹ்லி ஸப்ரி இன்தல் பலா. யா அல்லாஹ், உன்னுடைய அருட்கொடை எனக்கு கிடைக்கின்ற பொழுது உன்னை புகழ்பவர்களில் ஒருவனாகவும், சோதனை என்று வருகின்ற பொழுது சோதனையை சகித்துக் கொள்ளக்கூடியவர்களில் ஒருவராகவும் என்னை நீ ஆக்குவாயாக என்பது என்கின்ற இந்த துஆவை நாம் இறைவனிடத்திலே அடிக்கடி நாம் கேட்க வேண்டும். அருமையானவர்களே, பொறுமை என்பது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான பண்புகளில் ஒன்றாக இருக்கிறது.
அவன் ஏன் நமக்கு சோதனையை தருகிறான் தெரியுமா? அவன் ஏன் நமக்கு மனக்கவலைகளை ஏற்படுத்துகிறான் தெரியுமா? ஒரு அறிஞர் மிக அழகாக எழுதினார், லா தஹ்சன் இதா வாக்கத் பிக்கல் ஹயாத் ஃபருப்பமா இஷ்தாகல்லாம் லிசமாஇ சௌதிக் வ அன்த துனாதி. ஒரு அறிஞர் அழகாக எழுதினார், நீ கவலைப்படாதே, உனக்கு வாழ்க்கையில் நெருக்கடி ஏற்பட்டால், உனக்கு வாழ்க்கையில் மனக்கவலைகள் ஏற்பட்டால் அல்லாஹ் அந்த கவலைகளையும் அந்த நெருக்கடிகளையும் கொடுக்கிறான். அவன் ஏன் கொடுக்கிறான் தெரியுமா? ஃபருப்பமா இஷ்தாகல்லாஹ் லிசமாஇ சௌதிக வ அன்த துனாதி. அவன் உன்னுடைய சப்தத்தை உன்னுடைய சப்தத்தை அவன் கேட்க ஆசைப்படுகிறான். நீ அழுகின்ற பொழுது அல்லாஹ்வை அழைப்பாய் அல்லவா, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வாய் அல்லவா, அந்த சப்தத்தை அல்லாஹ் கேட்க ஆசைப்படுகிறான். அதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் உன்னை நேசிக்கிறான் என்பதற்காகவே அல்லாஹ் உன்னை சோதிக்கிறான் என்பதாக ஒரு அறிஞர் மிக அழகாக எழுதி முடிப்பார். அருமையானவர்களே, நாம் நமக்கு சோதனை நம்முடைய வாழ்வில் ஏற்படுகின்ற பொழுது நாம் மனம் தளர்ந்து விடாமல் நாம் அல்லாஹ்வை முழுமையாக நம்ப வேண்டும். அந்த சோதனையை சகித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நம்முடைய உள்ளத்திலே நாம் ஏற்படுத்த வேண்டும். நிச்சயம் நாம் மனக்கவலைகள் அடைகின்ற பொழுது, அவனிடத்திலே நம்முடைய தேவைகளை முறையிடுகின்ற பொழுது நிச்சயம் அவன் நிறைவான கூலியை அவன் தருவான் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. லா தக்ரஹு ஷைஅன் இக்தாரஹு அல்லாஹு லக். அல்லாஹ் உனக்கு ஒன்றை தர வேண்டும் என்று நாடிவிட்டால் அது துன்பமாக இருந்தாலும் சரி, அல்லது கவலையாக இருந்தாலும் சரி, அல்லது இழப்பாக இருந்தாலும் சரி, அல்லது சந்தோஷமாக இருந்தாலும் சரி, எது வேண்டுமானாலும் மனிதா அதை நீ வெறுக்காதே. அல்லாஹ் தருவதை ஒருபொழுதும் நீ வெறுக்காதே. ஏன் தெரியுமா? ஃபஅலல் பலாஇ தூஜர். நீ சோதனை செய்யப்பட்டால் அதற்காக நீ அல்லாஹ்வால் கூலி கொடுக்கப்படுவாய். வஅலல் மரதி தூஜர். நீ நோய்வாய்ப்பட்டால் அதற்காகவும் நீ அல்லாஹ்வால் கூலி கொடுக்கப்படுவாய். வஅலல் ஃபக்தி தூஜர். நீ ஒன்றை இழந்தாய் என்றால் அதற்காகவும் நீ அல்லாஹ்வால் கூலி கொடுக்கப்படுவாய். வஅல சப்ரி தூஜர். நீ அல்லாஹ்விற்காக பொறுமை காத்தால் அதற்காகவும் நீ அல்லாஹ்வால் கூலி கொடுக்கப்படுவாய். ஃபரப்புல் கைர் லா யதி இல்லா பில் கைர். நல்லவைகளின் இறைவன் அவன் நலவை மாத்திரம் கொண்டு வருவான். எனவே சோதனை என்று வருகின்ற பொழுது மனம் தளர்ந்து விடாமல் நல்லவைகளை கொண்டு வரக்கூடிய அந்த இறைவனின் மீது உறுதியான நம்பிக்கையை அவனுக்காக நாம் பொறுமை காக்கின்ற பொழுது நிச்சயம் அவன் நமக்கு நிறைவான கூலியை தருவான் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. அருமையானவர்களே, மார்க்கம் என்பது ஐந்து கடமைகளால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின் ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வ இகாமிஸ் ஸலாஹ் வ ஈதாஇஸ் ஸகாத் வ ஸௌமி ரமதான் வ ஹஜ்ஜில் பைத். ரவாஹுல் புகாரி.
மார்க்கம் என்பது ஐந்து கடமைகளால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. அந்த ஐந்து கடமைகள் என்ன? அல்லாஹ்தான் எனது இறைவன், அவனை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் திருத்தூதராக இருக்கிறார்கள் என்கின்ற அந்த சாட்சியை நாம் கூற வேண்டும். இது முதலாவது கடமை. இரண்டாவது கடமை தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். மூன்றாவது கடமை ஜகாத் கொடுக்க வேண்டும். நான்காவது கடமை ஹஜ்ஜி செய்ய வேண்டும் வசதி இருந்தால். ஐந்தாவது கடமை நோன்புடைய காலங்களில் நாம் நோன்பு நோக்க வேண்டும். மார்க்கம் சொன்ன மார்க்கம் சொன்ன இந்த ஐந்து கடமைகளை யார் வேண்டுமானாலும் நிறைவேற்றலாம். ஒருவர் தொழ ஒருவர் தொழ ஒருவரால் தொழ முடியும், ஒருவரால் நோன்பு நோக்க முடியும், ஒருவருக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தால் அவரால் ஹஜ்ஜும் செய்ய முடியும். இப்படி மார்க்கம் சொன்ன ஐந்து கடமைகளை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் இந்த ஐந்து கடமைகளை நிறைவேற்றுகின்ற பொழுது பொறுமையாக இருப்பது என்பது அது உண்மை மூமினால் மாத்திரம் அது முடியும். மூமின்களின் பண்புதான், மூமின்களின் ஒரு சிறப்பான பண்பு அது அல்லாஹ்விற்காக வேண்டி பொறுமை காப்பது. அல்லாஹ் குர்ஆனில் சுப செய்தி என்கின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்ற பொழுது அல்லாஹ் எப்படி பயன்படுத்தினான் தெரியுமா? வபஷிரு சாபிரீன். அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, நாயகமே, நீங்கள் பொறுமையாக இருப்பார்களே அவர்களுக்கு நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள். அல்லாஹ் இங்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை. தொழக்கூடியவர்களுக்கு சுபச்சோத சுபச்சோகனம் சொல்லுங்கள் என்று சொல்லவில்லை. யார் தான தர்மங்கள் செய்வார்களோ அவர்களுக்கு சுப செய்தி சொல்லுங்கள் என்று சொல்லவில்லை. யார் நோன்பு நோற்பார்களோ அவர்களுக்கு சுப செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவே இல்லை. அல்லாஹ் சொன்னதெல்லாம் வபஷிரி சாபிரீன், யார் பொறுமையாக இருப்பார்களோ, சோதனை என்று வருகின்ற பொழுது அல்லாஹ்விற்காக வேண்டி யார் பொறுமை காப்பார்களோ அவர்களுக்கு நாயகமே நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான். அருமையானவர்களே, பொறுமை என்கின்ற அந்த வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலே சுமார் நூத்தி மூன்று இடங்களிலே அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறார். நாம் அல்லாஹ்விற்காக வேண்டி பொறுமையாக இருந்து அவனுடைய கலாக்கதிரை நாம் பொருந்திக் கொள்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு எவ்வளவு கூலி தருவான் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், இன்னமா யுவஃப ஸாபிரூன் அஜரஹும் பிகைரி ஹிசாபின். யார் பொறுமை காப்பார்களோ, யார் அல்லாஹ்விற்காக வேண்டி பொறுமை காப்பார்களோ அவர்களுக்கு இறைவனின் மூலம் கொடுக்கக்கூடிய மிக பெரும் கூலி என்ன தெரியுமா? கணக்கில்லாமல் வழங்கப்படும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே வாக்குறுதி அளிக்கிறான். மற்றொரு வசனத்தில் சொன்னான், வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன். யார் பொறுமையாக இருப்பார்களோ அந்த பொறுமையாளர்களையே அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதாகவும் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்வில் ஏராளமான சிரமங்கள், மனக்கவலைகள், துக்கங்கள், இழப்புகள் என்று பல்வேறு சோதனைகள் வந்த பொழுதிலும் கூட நாம் இறைவனின் மீது உண்டான அந்த நம்பிக்கையை, இறைவனுக்காக பொறுமையாக இருக்கக்கூடிய அந்த மகத்தான குணத்தை நாம் எடுக்க வேண்டும். இறைவனின் மீது உறுதியாக நம்பிக்கை வைத்தால் வமைய தவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்பு. யார் இறைவனின் மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அவனுக்கு அவனே போதுமானவனாக ஆகிவிடுவான் என்பதாகவும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான். எனவே நமக்கு சோதனை என்று வருகின்ற பொழுது அந்த சோதனை காலங்களில் நாம் பொறுமையாக இருக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் ஏனைய முஸ்லிம் சமூகத்திற்கும் தந்தருள் புரிவானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்க வல்ல ரஹ்மான் உதவி செய்வானாக. வாஹிரு தாவானா.
الوداع وجب الشكر علينا ما دعا لله داع.